ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி ரைஸு. பசங்கள்லாம் தோசையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதுமா, எங்களுக்கு தக்காளி சாதம் செஞ்சு கொடுங்கம்மான்னு சொன்னாங்க. அதனால் தக்காளி சாதம் நான் வந்து டிவி ஓடிக்கிட்டு இருக்கு, பிள்ளைங்க வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இந்த இருங்க சுட்டி டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நானே அந்த வீடியோ போடாமல் ஃபுல்லாக முடிச்சுட்டு போடுவோமே அப்படின்ட்டு என்னால் போடுறேன். இதை செஞ்சு கா முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சாப்பிட்றோம். நீங்களும் இன்றைக்கி என்ன சாப்பாடு செய்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? யார் யாருக்கு தக்காளி சாதம் நான் செஞ்சது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். செஞ்சு முடிச்சிடுச்சு நான் கூப்பிட்றேன், காட்டுறேன் உங்களுக்கு. ம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிவிட்டாங்க, மீன் மக்கர் போட்டு தான் நீ செய்யணும், எனக்கு ஏன் நீ மீன் மக்கர் போட்டு செய்ய மாட்டேற, அவங்க ரொம்ப சாப்பிடுவாங்க மீன் மக்கர், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செமையாக இருக்குல்லங்க.
சூப்பர்.
இன்னைக்கு மாமா ஒரு வெட்டு வெட்ட போகிறாங்க.
ஆமாம்,
வெளில இன்னைக்கு அவங்க ஒர்க் போகலப்பா, அவங்க ஆஃபீஸில் வர வேணான்ட்டாங்களாம் கம்பெனியில்.
வாங்க அன்பு உறவுகளே, எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். மணி ஆயிடுச்சு, மழையும் ஆரம்பிச்சிடுச்சு. மழை வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் வெளியில் போய்.
எங்கள் அவங்க வந்து எப்பயுமே எட்டரைக்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க. குளிச்சுட்டு வந்தாவே கம்பல்சரி அவங்களுக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கணும்.
ஆமாம், எட்டு மணி
அதுக்கு டைம் தாண்டிட்டுனா அது பிரச்சனை. ஆனால் நைட்டு எத்தனை மணிக்குனாலும் சாப்பிடுவாங்க, ஒம்பது மணி ஆனாலும் சாப்பிடுவாங்க, பத்து மணி ஆனாலும் சாப்பிடுவாங்க, அது பிரச்சனை இல்லை.
ஒரு
பட் ஆனால் நைட் காலையில் அவங்க டைமுக்கு வந்து அவங்க கரெக்டாக இருப்பாங்க.
இப்போ வந்து ஒரு ஏழரை எட்டு மணிக்கு ஒரு வீடியோ போட்டோம். அதில் வந்து மழை தூறிக்கிட்டு இருந்தது.
சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குல்ல மாமா?
ஆமாம், சூப்பராக இருக்குது. மா நல்லா வாசிக்குது.
என்னையும் காட்டுங்களேன், நான் தானே செஞ்சேன், சும்மா சொல்லிட்டு இருக்கேன்னு நினைப்பாங்க.
ஆ, இவங்க தான் மாஸ்டர், இவங்க தான் செஞ்சது பிரியாணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அதனால் மாஸ்டர் ஆ
மாஸ்டர்னா கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சும்மா சொல்வீங்க, வேற யாரோ செஞ்சு வச்சுட்டு வீடியோ போடுறாங்கன்னு சொல்வீங்க. பாருங்க, செமையா இருக்கு, வாசமே சூப்பரா இருக்கு.
மாஸ்டருக்கு ஒரு லைக் போடுங்க.
நம்ம குடும்பம் முடிச்சிருவா.
ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இருங்க வரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து அதிகமாக நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை தான் நம்பி இருக்கேன். ஓகே பாய். ஒரு புது வீடியோவில் சந்தி. இன்னும் நிறைய நான் வீடியோ போடுறேன், புது புது வீடியோவாக போடுறேன்.
அப்படியே
என்னை என்கரேஜ் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அப்.
எனக்கு மக்கள் சப்போர்ட் தேவைப்படுது, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோ புதுசாக போடலாம். பாய்.
மழை சரியான வெளுத்து வாங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெளியிலலாம் போக முடியாது, கதவுலாம் டோர் லாக் பண்ணியாச்சுங்கிறங்க. மழை மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்கள் சமையல் கொட்டா இதான், இப்படி தான் இருக்கும். விரவெல்லாம் அள்ளி பத்திரம் பண்ணி வச்சுருக்கேன். அந்தால சாக்கு போட்டு மூடி வச்சுருக்கேன். இங்கே மழை பெஞ்சிகிட்டு இருக்கு, இந்த அலையெல்லாம் மழை தூறிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வெளியில் வந்து கம்பல்சரி வீடியோவே போட முடியாது. இன்றைக்கி வெளியிலலாம் வெளியிலே வர முடியாது. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு அண்ணன் தண்ணி பிடிச்சிட்ருக்கேன், சாப்பிட்டு இங்கேயே கையை கழுவிக்கலான்னு. அதான் மாமி வீட்டு கிச்சனு.
இதுதான் அண்ணா கூட வச்சாங்க.
எல்லோரும் கேட்டிங்களா பழைய ஓல்டாக இருக்கான்னு கேட்குறீங்களா? இந்த இருக்கு பாருங்கள், அதான் Old அம்மா பழைய ஓட்டு வீடு.
Old is gold.
அதுக்கு இப்படி சொல்லணும்னா இந்த இருக்குல்ல அந்த வீடு இந்த வீடும் ஒரு ஜாயிண்டில் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
அப்படியே வாங்க வெளில போயிட்டு வருவோம், மழையை பார்த்துட்டு வருவோம்.
வெளில எடுத்துட்டு
நல்ல மழை, அருமையான ஒரு மழை. இங்கே பாருங்க, இதான் எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ் முன்பக்கம். அப்படியே எப்படியே தண்ணி கிடக்கா.
இன்னைக்கு ஃபுல்லாக தண்ணி வெள்ளம் கொள்ள போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், காலையில் காலையில் வச்ச அன்னக்கூடை எல்லாம் நிரம்பிட்டு தண்ணி. இந்த குளம்லாம் எல்லாம் இன்னைக்கு எல்லாம் ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல். ரெண்டு நாளைக்கு மழை சொல்லியிருக்காங்க. இப்போ காலையிலேயே இவ்வளோ தண்ணி. இன்னைக்கு ஃபுல்லாக பெஞ்சா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, அப்புறம் மீட் பண்ணுவோம். பாய், சியூ. அன்பு உறவுகளே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கொட்டிகிட்டு இருக்கு பாருங்க. இருபது சென்டிமீட்டர், இருபதுலேருந்து முப்பது சென்டிமீட்டர் மழை சொல்லியிருக்காங்க. ஆமாம், எல்லாம் ஈர துணியெல்லாம் எல்லாம் இனிமேல் காயிற சிரமம். ஓகேவா? பாய்.